இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லோக்சபா தேர்தலை முன்னிட்டு திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடு முடிந்துவிட்ட நிலையில் முதல்வர் ஸ்டாலின் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். கடந்த பத்து ஆண்டுகளாக இந்தியாவை ஆண்ட பாரதிய ஜனதா அரசு நாட்டை பல்லாண்டு காலம் பின்னோக்கி கொண்டு போய்விட்டது. இதை இப்போது தடுக்காவிட்டால் இனி எப்போதும் தடுக்க முடியாது என்ற எண்ணத்தில் தான் இந்தியா கூட்டணி அமைந்தது. தங்களை எதிர்க்க யாரும் இல்லை என்ற எண்ணத்துடன் இருந்த பாரதிய ஜனதா அதன் பிறகுதான் கள நிலவரத்தை உணர்ந்தது. இந்தியா என்ற சொல்லையே சொல்லாமல் தவிர்த்தது. இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் கட்சிகளை தனது அதிகார அமைப்புகளின் மூலம் வேட்டையாடியது. பத்தாண்டுகளுக்கு முன்னால் கொடுத்த எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றாமல் ஆட்சி முடியப்போகும் நேரத்தில் மாநில மாநிலமாக சென்று திட்டங்களை பிரதமர் தொடங்கி வைக்கிறார். அவரது அவசர கால பதற்றம் அவர் முகத்தில் இருக்கும் பயத்தை காட்டுகிறது. மீண்டும் மோடி என்று அவரது ஆதரவாளர்கள் எவ்வளவு கூச்சல் போட்டாலும் வேண்டாம் மோடி என்ற முழக்கமே இந்தியா முழுவதும் எதிரொலிக்கிறது. பாரதிய ஜனதாவை வீழ்த்தியாக வேண்டும் என்ற அரசியல் நோக்கம் இந்தியா கூட்டணி கட்சிகளால் மக்கள் மனதில் விதைக்கப்பட்டு விட்டது. பாரதிய ஜனதாவுக்கு எதிரான வாக்குகள் சிதறிவிடக் கூடாது என்ற நோக்கத்துடன் கூட்டணி கட்சி தலைவர்கள் பல்வேறு மாநிலங்களில் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி வருகின்றனர். தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணியில் தொகுதி பங்கீடு சிறப்பாக முடிந்தது. இந்த அணிக்காக தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்ய இருப்பதாக கமல் அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ராஜ்யசபாவில் அவரது கட்சியின் குரல் ஒலிக்க இருக்கிறது. நாங்கள் கொடுத்தோம், அவர்கள் பெற்றார்கள் என்று இல்லாமல் அனைவரும் ஒத்த சிந்தனையுடன் அமர்ந்து பேசி தொகுதிகளை பகிர்ந்து கொண்டோம் என்பதுதான் உண்மை. அனைத்து தலைவர்களும் ஊடகங்களில் அளித்த பேட்டிகளில் இதனை வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறார்கள். எண்ணிக்கை அல்ல, எண்ணம் தான் முக்கியம் என்பதை உணர்ந்தவர்கள் கூட்டணி கட்சி தலைவர்கள். இந்த ஒற்றுமை உணர்வுதான் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் தமிழகத்தின் அனைத்து வெற்றிகளுக்கும் காரணமாக அமைந்தது. தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறும் என்பதை மாற்றி இலக்கு ஒன்றாக இருந்தால் கூட்டணியும் மாறாது என்பதையும் நிரூபித்து வருகிறோம். இதனைத்தான் இந்தியா கூட்டணியின் தொடக்க கூட்டத்தில் வலியுறுத்தி சொன்னேன். பாரதிய ஜனதாவுக்கு எதிரான கட்சிகள் அனைத்தையும் ஒன்று சேர்க்க வேண்டும். அதுதான் இன்று மாபெரும் கூட்டணியாக மலர்ந்துள்ளது. புதுவை உட்பட தமிழகத்தின் நாற்பது தொகுதிகளிலும் வேட்பாளர் ஸ்டாலின் என்பதை மனதில் வைத்து அனைவரும் பணியாற்ற வேண்டும். நாற்பதுக்கு நாற்பது என்ற அளவில் வென்றால்தான் நாம் நினைக்கும் அரசியல் மாற்றம் மத்திய அரசில் நடக்கும். மாநிலங்களை மதிக்கும் மத்திய அரசை அமைக்க வேண்டுமானால் இங்கு நாற்பதுக்கு நாற்பது வென்றாக வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.